Sri Sakthi ஃபிலிம்ஸில் ரெட்ரோ பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு பெரிய திருவிழா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ணாவோட எல்லா சாங்ஸும் வந்துட்டு இங்கே ப்ளே பண்ணி எல்லாத்தையும் கூடயே சேர்ந்து எல்லாரும் பாடி என்ஜாய் பண்ணுறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் 450 ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ திரைப்படமானது இன்று வெளியாகி உள்ள நிலையில், திருப்பூர் ஸ்ரீ சக்தி சினிமா தியேட்டரில் பெண்களுக்கான பிரத்யேகமான முதல் நாள் முதல் காட்சி திரையிடப்பட்டுள்ளது. இந்த காட்சியில் அரங்கம் நிறைவாக ஏராளமான பெண்கள் பங்கேற்று திரைப்படத்துக்கு வந்திருந்த நடிகர் சூர்யாவின் தங்கை பிருந்தாவுடன் சேர்ந்து திரைப்படம் பார்த்து ரசித்தனர். படம் பார்க்க வந்த பெண்களுக்கு ரோஜா பூ வழங்கப்பட்டது. ஆட்டம் பாட்டத்துடன் பெண்கள் திரண்டு சூர்யாவின் திரைப்படத்தை ரசித்தனர். திருப்பூரில் பெண்களுடன் இணைந்து படம் பார்ப்பது மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், ஏற்கனவே பாடல்கள் ஹிட் ஆன நிலையில் படமும் ஹிட் ஆகும். கொண்டாட்டமாக படம் பார்ப்பது மகிழ்ச்சி என சூர்யாவின் தங்கை பிருந்தா தெரிவித்தார். பெண்களுக்கான பிரத்யேக காட்சிகள் நல்ல வரவேற்பு பெற்று உள்ளதாகவும், தாராபுரம், கோவையில் பெண்கள் காட்சிகள் திரையிடப்படும். சூர்யா ரசிகர்களுக்காக சிறப்பாக நடன ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளதாகவும் தியேட்டர் உரிமையாளர் செந்தில் தெரிவித்தார்.
இன்னைக்கு திருப்பூர் ஸ்ரீ சக்தி ஃபிலிம்ஸில் ரெட்ரோ பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு பெரிய திருவிழா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. First day first show, all women's show தனியாக ஒரு ஸ்க்ரீன் போட்டு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Very happy to be here. Hope you all enjoy the movie. Thank you.
Ladies எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க இந்த படத்துக்கு?
கனிமா வந்து ஒரு பெரிய ஹிட் ஆயிருக்கு. எல்லாருமே வந்துட்டு ரீல்ஸ் எல்லாம் பண்ணி போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ விமென்க்கு தனியாக ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ணுறதுனால அவங்க மிச்ச கூட்டத்தில் கஷ்டப்படாமல் அவங்களுக்குன்னு நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்ரீ சக்தி ஃபிலிம்ஸ். அண்ட் எல்லாருக்கும் ரோஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சுருக்காங்க. அண்ணாவோட எல்லா சாங்ஸும் வந்துட்டு இங்கே ப்ளே பண்ணி எல்லாத்தையும் கூடயே சேர்ந்து எல்லாரும் பாடி என்ஜாய் பண்ணுறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூர்யா சார்ட்ட சொல்லுவீங்க?
சாரி,
சூர்யா சார்ட்ட சொல்லுவீங்களா?
அஃப்கோர்ஸ்
மேம், இதுக்கு முன்னாடி கங்குவா படம் கொஞ்சம் ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றது. இப்போ பார்த்தீங்கன்னா படம் வெளிவர முன்னாடி இந்த ரெட்ரோ பாடல் வந்து அதிக அளவில் வந்து கிட்டே நல்லா வரவேற்பு பெற்றது. இதை வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? திரைப்படம் எந்த அளவில் பொதுமக்கள அவரோட கேரியரில் இந்த படம் எப்படி இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரெட்ரோவில் வந்து சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. அது ஆக்சுவலாக எந்த படத்துக்குமே வந்து சாங்ஸ் வந்து நல்லா ஹிட் ஆயிடுச்சுனாவே அந்த படத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்காக இருக்கும். ஸோ கனிமா வந்து வேறு லெவலில் ஹிட் ஆயிருக்கு. அண்ட் கண்ணாடி பூவேவும் அந்த மாதிரி ரொம்ப நல்லா ஹிட் ஆயிருக்கு. ஸோ இதுவே வந்து படத்துக்கு ஒரு நல்ல ஒரு சைனாக நினைக்கிறேன். So hope you all enjoy the movie. Thank you.
Tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.